முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக நபர் ஒருவரை தேடி தேடி பழிவாங்கும் நல்ல பாம்பு. உயிர் பயத்தில் ஓடி ஒளிந்து தவிக்கும் பரிதாபம். அதிர்ச்சியான சம்பவம் உங்களுக்காக. ஆந்திர மாநிலத்தின் சித்தூர் மாவட்டம் கும்மரகுடா கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியம். இவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. இவர் ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது முதல் முறையாக நல்ல பாம்பு கடித்துள்ளது. அதன் பின்பு அடுத்தடுத்த ஆண்டுகள் என்று தொடர்ந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் எழுபத்தி இரண்டு முறை பாம்பு இவரை காரணமே இன்றி கடித்து வருகின்றதாம். பாம்பு தொடர்ந்து அடுத்தடுத்து கடிக்கின்றது என்று இவர் சொந்த ஊரை விட்டு பெங்களூருக்கு வேலைக்கு சென்று விட்டார். அங்கும் அந்த பாம்பு தேடி வந்து கடித்துள்ளது. இந்த முறை அமாவாசை தினத்தன்று பாம்பு அவர் வீட்டின் முன்னால் நின்றுள்ளது. இதை கண்டு அதிர்ந்து போன அவர் வீட்டின் உள்ளே ஓடி சென்று ஒளிந்து கொண்டுள்ளார். பாம்பு எதற்காக இப்படி அவரை தேடி வந்து பழி வாங்குகின்றது என்பது தெரியவில்லையாம். இது குறித்து அவர் கூறுகையில், பாம்புகள் மீதான அச்சத்தால் நான் வீட்டை விட்டு எங்குமே வெளியே செல்வதில்லை. விவசாயியான எனக்கு ஆண்டுதோறும் மருத்துவ செலவாக ஐம்பதாயிரம் ரூபாய் செலவிட மிகவும் கடினமாக இருக்கின்றது என்று வேதனையுடன் கூறியிருக்கார். இது குறித்து பாம்பு பிடிக்கும் தொழில் செய்யும் ரகுராம் கூறுகையில், பாம்புகளுக்கு ஞாபக சக்தி என்பதே கிடையாது. அது எப்படி ஒருவரை காரணமே இல்லாமல் தேடி வந்து கடிக்கும் என்று கேள்வி எழுப்பியிருக்கார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.